கடலூர் திமுக எம்.பி. மீதான கொலை வழக்கின் விசாரணையை முடிக்க மேலும் 6 மாத காலம் அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் திமுக எம்.பி. TRV ரமேஷுக்கு சொந்தமான முந்திரி ஏற்றுமதி நிறுவனத்தில் பணியாற்றிய பண்ருட்டியை அடுத்த மேல் மாம்பட்டைச் சேர்ந்த தொழிலாளி கோவிந்தராசு என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக எம்பி ரமேஷ் உள்ளிட்ட 6 பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். கடலூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கின் விசாரணை முறையாக நடைபெறவில்லை என்பதால் நடைபெறவில்லை எனவும் சாட்சிகள் மிரட்டப்படுவதாகவும் உயிரிழந்த கோவிந்தராசுவின் மகன் செந்தில்வேல் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றி கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உத்தரவிட்டிருந்தது. மேலும் வழக்கை 6 மாத காலத்தில் விசாரித்து முடிக்கவும் உத்தரவிடப்பட்டது. உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை அமல்படுத்தியது தொடர்பாக அறிக்கையை தாக்கல் செய்வதற்காக வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று மீண்டும் பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இறந்த கோவிந்தராஜ் மகன் செந்திவேல் தரப்புல உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கடந்த 6 மாதத்துல ஒரு சாட்சியை கூட செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றம் விசாரிக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. அவர்கள் தரப்புல குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கை விரைந்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. காவல்துறை தரப்புல வழக்கின் விசாரணை முடிக்க மேலும் கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை கோரிக்கை வச்சாங்க. இதையடுத்து மேலும் 6 மாத காலம் கூடுதல் அவகாசம் வழங்கி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டுள்ளார்.